அய்யணார் துணை சீரியலில் பாண்டியன் சோழன்கிட்ட சொல்கிறாரு, நிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. முதல்ல நீ அவங்கள சமாதானப்படுத்து, நீ செஞ்சது தப்பு அப்படின்ட்டு நிலா கிட்ட நீ மன்னிப்பு கேளு அப்படின்ட்டு பாண்டியன் சோழனுக்கு ஐடியா கொடுக்குறாரு. இதை கேட்டுட்டு சோழன் நிலாவா ஆஃபீஸில் போய் மீட் பண்ணலான்ட்டு ஆஃபீஸ்க்கு போகிறாரு. ஆனால் அங்கே போனதுக்கு பிறகுதான் ஏற்கனவே ஆஃபீஸில் வந்து சோழன் பிரச்சனை பண்ணதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு உள்ளே போகிறதுக்கு தயங்கிட்டு வெளியில நின்றுக்கிட்டு இருக்காரு. அந்த டைமுக்குள்ள எதேச்சையா நிலா அவங்களுடைய ஃப்ரெண்டு வெளியில் வர்றாங்க. சோழனை பார்த்துட்டு உடனே போயிட்டு நிலா கிட்ட, அன்னைக்கு உன்னுடைய ரிலேஷன் சொல்லிட்டு ஒரு நபர் உன்னை பார்க்க வந்தார்ல, எங்கள்கிட்ட கூட பிரச்சனை பண்ணார்ல, அவர் இப்போ ஆஃபீஸில் வெளியே நிற்கிறாரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு நிலா சாக்கா போயிட்டு உடனே வெளியில் வந்து பார்க்குறாங்க. சோழன் நிற்கிறாரு. அப்போ நிலா சோழன்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, எனக்கு மிச்சம் மீதி இருக்க மானத்தை வாங்க போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சோழன் நிலா கிட்ட, நான் பண்ணினது தப்பு தான், நான் தெரியாமல் பண்ணிட்டேன். சொல்லப்போனால் நான் உன்னுடைய கணவர் அப்படிங்கிற உரிமையில தான் அந்த ரூமில் வந்து படுத்தேன் தவிர மற்றபடி எந்த தப்பான எண்ணத்தோடையும் நான் வந்து படுக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு நிலா, நீங்கள் இன்னமும் என்னை உங்கள் ஒய்ஃபுன்னு நினச்சிக்கிட்டீங்களா? அப்படி ஒரு நினப்பு உங்கள் மனசில் இருந்தால் அதை இப்போவே அழிச்சிடுங்க. ஏன்னா இப்போ நான் அதை ஏற்றுக்க மாட்டேன். சொல்லப்போனால் உங்களுக்கு எனக்கு நடந்தது கல்யாணமே கிடையாது, அதை கல்யாணமும் நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏதோ உங்கள் மனசு வருத்தப்படும் அப்படிங்கிறதுக்காக தான் டிவோர்ஸை தள்ளி போட்டேன். இனிமேல் அதற்கு வேலையே இல்லை, நம்ம ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிட்டு பிரிஞ்சிடலாம் அப்படின்ட்டு நிலா சொல்கிறாங்க. இதை கேட்டு சோழன் பதஷ்டமை, என்ன நிலா அப்படி சொல்கிறீங்க? நான் உங்களை விரும்பி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், சொல்லப்போனா இப்போ உங்களை காதலிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நிலா, இதை நான் விரும்பலை. நேற்று நீங்கள் ரூமுக்குள்ளே வரும்போது என்கிட்ட என்ன சொன்னீங்க? நான் உன்னுடைய கணவர், நான் இந்த ரூமில் படுத்தா என்ன தப்பு அப்படின்னு சொன்னீங்களே, அந்த ஒரு காரணத்துக்காகவே சட்டப்படி நம்ம ரெண்டு பேரும் பிரிய போகிறோம். நான் டிவோர்ஸ் வாங்கிட்டு உங்கள்கிட்ட இருந்து நிரந்தரமாக பிரிய போகிறேன். மறுபடியும் உங்களுடைய பொண்டாட்டி அப்படிங்கிற சிறையில் நான் மாட்ட மாட்டேன் அப்படின்ட்டு நிலா சவால் விட்றாங்க. ஆனால் சோழனும் நிலா மேலே உயிரே வச்சிருக்காரு. சோழன் நிலா கிட்ட, தயவுசெய்து நீ என்னை விட்டுட்டு போயிடாத, நான் உனக்காக தான் இருக்கேன், நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், என் மனசில் இருக்க ஆசையை நீ புரிஞ்சுக்கொண்டு எவ்வளோதோ சொல்லி பார்க்குறாரு. ஆனால் நிலாவோ, இங்கே பாருங்க, இதுதான் லாஸ்ட் வார்னிங், இனிமேல் இங்கே வந்தீங்கடா என்ன பண்ணுவேண்டு எனக்கே தெரியாது, ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சோழன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. நிலாவும் ஆஃபீஸ்க்கு உள்ளே போயிடுறாங்க. அவங்களுடைய ஒரு கிளம்பு முடிச்சதுக்கப்புறம் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி ஹாஸ்டலுக்கு வர்றாங்க. ஹாஸ்டலில் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க இருக்க ரூமில் ஜன்னலில் ஒரு பலூன் வருது. அதில் I'm sorry அப்படின்னு எழுதியிருக்குது. இதை பார்த்துட்டு நிலா, இது யார் இந்த பலூன் அனுப்புறதுன்னு வெளியில் வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல பார்த்தா சோழன் நின்றுக்கிட்டு இருக்காரு. சோழன் இந்த ரூமுக்கு மட்டும் அனுப்பலைங்க. நிலா அந்த ஹாஸ்டலில் எந்த ரூமில் இருக்காங்கன்னு தெரியாமல் ஒட்டுமொத்தமாக அந்த ஹாஸ்டலில் இருக்க எல்லா ஜன்னல்லையுமே ஒரு பலூனில் I'm sorry அப்படின்னு எழுதி அனுப்பிடுறாரு. அந்த ஹாஸ்டலில் இருக்க மற்ற லேடிஸ் எல்லாருமே இதை பார்த்துட்டு வார்டனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி கீழேருந்து யாரோ ஒரு நபர் பலூனில் I'm sorry அப்படின்னு எழுதி அனுப்புகிறாரு, அது என்னென்னு பாருங்கன்னு சொல்கிறாங்க. உடனே வார்டன் ஹாஸ்டல் விட்டு வெளியில் வந்து பார்த்தா அங்கே நிலா நிற்கிறாங்க. அதே இடத்துல சோழன் நிற்கிறாரு. நிலா கிட்ட வார்டன் கேட்குறாங்க, இது என்னம்மா, இது யாருமான்னு கேட்குறாங்க. அதற்கு நிலாவோ சோழனை பார்த்து, இது என்னுடைய ரிலேஷன் தான், அவர்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு வார்டன், என்னம்மா இந்த ஹாஸ்டலுக்கு வரும்போது ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி வந்த, இப்போ யாரோ ஒரு நபர் வந்து பேசுகிறாரு, இனிமேல் இந்த மாதிரி இவரெல்லாம் இந்த ஹாஸ்டல் வந்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, இது ஹாஸ்டல் நிறைய பெண்ணுங்கள் தங்குற வேலை, இவர் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா நீ ஹாஸ்டல் விட்டு வெளியே போக வேண்டியது அப்படின்ட்டு வார்டன் நிலாவை வான் பண்ணி விட்றாங்க. நிலா கோவமா சோழன்கிட்ட, நான் காலையிலே சொன்னேன்ல என்னை வந்து பார்க்காதீங்கட்டு, எதுக்கு திரும்ப திரும்ப வந்து பார்க்குறீங்க? எங்கள் அண்ணனும் எங்கள் அப்பாவும் என்ன சுதந்திரமாக இருக்கக்கூடாத மாதிரி நீங்களே என்ன டார்ச்சர் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆனால் சோழன் அவன்கிட்ட ஒரு விஷயம் பேசுறதுக்கு தான் வந்தேன், தயவுசெய்து நான் செஞ்ச தப்புக்கு என்னை மன்னிச்சிரு, என்னை விட்டு பிரியணுங்கிற எண்ணத்தை கைவிட்டுன்னு சொல்கிறாரு. இதை கேட்டு நிலா கோவமாயி, நீங்கள் இந்த மாதிரி பண்ண பண்ண எனக்கு உங்கள் மேலே கோவம் தான் வருது, நேற்று நைட்டு நீங்கள் பண்ண விஷயங்கள் நினச்சேன் எனக்கு ரொம்பவே ஆத்திரமாக வருதுன்னு சொல்லி திட்டி, முதல்ல நீங்கள் இங்கேருந்து வெளியில் போங்க அப்படின்ட்டு சோழனை வெளியில் போக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நிலா ஹாஸ்டலில் மேலே ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போகிற உடனே நிலாவுடைய ஃப்ரெண்டு திவ்யா நிலாவை பார்த்து, இவர் யார், இவர் ஏன் அடிக்கடி உங்களை வந்து பார்க்குறாரு, இவருக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் நிலா எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு சொல்ல இஷ்டம் இருந்தால் சொல்லுங்கள், இல்லாட்டி தேவையில்லை, இல்லை இவர்னால உங்களுக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துருமோ என்னமோன்னு தான் கேட்குறேன், எனக்கு தெரிஞ்ச ஐடியா ஏதாவது சொல்லுவில்லைன்னு திவ்யா சொல்கிறாங்க. அதுக்கு நிலா, உங்களுக்கு தெரிஞ்ச லாயர் யாராவது இருக்காங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு திவ்யா, நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குறல சந்துரு, அவருடைய ஃப்ரெண்டு கூட லாயர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிலா அவர் ஃபோன் நம்பரை வாங்கி எனக்கு தாங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு திவ்யா, அவருடைய ஃபோன் நம்பர் எதுக்குங்க உங்களுக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு நிலா, எனக்கு திருமணமாயிருச்சு, அவர் என்னுடைய ஹஸ்பண்டு தான், நான் அவரை டிவோர்ஸ் பண்ணணும் அதுக்கு தான் சொல்கிறாங்க. இதை கேட்டு திவ்யா ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு ஆச்சரியமாக கேட்குறாங்க. அப்போ நிலா தன்னுடைய லைஃப்பில் நடந்த எல்லா பிரச்சனைகளையும் டீட்டெயில்டாக திவ்யா கிட்ட எடுத்து சொல்கிறாங்க. இதை கேட்டு திவ்யா, நீங்கள் ஒரு சாதாரண பொண்ணு கிடையாதா, இவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி வந்திருக்கீங்களே, நீங்கள் பணக்கார வீட்டில் பிள்ளையா பிறந்துக்கிட்டு எதுக்கு தனியாக வந்து வேலை பார்த்து கஷ்டப்படுறீங்கன்ட்டு நிலாட்ட கேட்குறாங்க. அதுக்கு நிலா, இது என்னுடைய பர்சனல் லைஃபு, என்னுடைய கெரியரை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு சுதந்திரமாக இருக்கணும், என்னுடைய அப்பா பெண்கள்டா வீட்டில் தான் இருக்கணும், கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு நினைப்பாரு, நான் அதுலேருந்து தாண்டி வீட்டை விட்டு வெளியில் வர்றதுக்கு சோழன் தான் ஹெல்ப் பண்ணார், சோழன் ஏன் திருமணம் பண்ணிக்கிட்டு திரும்ப அவர் என்ன அடிமையாக வச்சுக்க பார்க்குறாரு, சொல்லப்போனால் நானும் இவர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழவே இல்லை, ஆனால் அவர் இப்போ வாழ நினைக்கிறாரு, லீகலாக பண்ணிக்கிட்ட எங்களுடைய திருமணத்தை லீகலாகவே முடிச்சு வைக்கணும்னு நான் நினைக்கிறேன்ட்டு நிலா திவ்யாட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டு திவ்யா, சரி நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வாங்க, லாயரை ஃபோன் பண்ணி ஆஃபீஸ்க்கு வர சொல்லுவோம், அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா முடிவாயிடுங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சரின்னு சொல்லிட்டு நிலா படுத்துடுறாங்க. இப்படி பரபரப்பாக போய்கிட்டு இருக்க அய்யணார் துணை சீரியலில் பாண்டியன் கதாபாத்திரத்தில் நடிக்கிற நடிகருடைய பயோகிராஃபியும் அவர் யார் அப்படிங்கிறதையும் அவர் எந்தெந்த சீரியலில் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் அவரை பற்றி தெரியாத சில சுவாரஸ்யங்களை இப்போ இந்த பார்க்கலாம். அய்யணார் துணை சீரியலில் பாண்டியன் கதாபாத்திரத்தில் நடிக்கிற நடிகருடைய ரியல் நேம் அருண் கார்த்திக். இவர் 1996ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்காருங்க. இவர் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான். இவர் விஜேவா தான் தன்னுடைய கெரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இவர் பல செலிபிரிட்டிஸையும் இன்டர்வியூ எடுத்திருக்காருங்க. ஏடிஎம் அப்படிங்கிற ஷோவை ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு. இவர் பல ஷார்ட் ஃபிலிம்ஸ்லையும் வெப் சீரியல் நடிச்சிருக்காருங்க. இவர் நடித்த இதுதான் கதை அப்படிங்கிற வெப் சீரியலானது சூப்பர் ஹிட் ஆச்சுங்க. அய்யணார் துணை சீரியல் மூலமாக தான் சின்னத்திரைக்கு நடிகராக அறிமுகமாக இருக்காரு. நீங்கள் அய்யணார் துணை சீரியலில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? இந்த சீரியலில் பாண்டியன் கதாபாத்திரத்தில் அருண் கார்த்தி எப்படி நடிக்கிறார் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அருண் கார்த்தி அவர்கள் அடுத்தடுத்து சினிமா சீரியல் நடிக்கணும்னு சொல்லிட்டு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ முடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்கள் ரெட் ஆப்பிள் 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.